நீங்கள் வந்து காய்கறிகள், பழங்களை, கீரைகளை, கிழங்குகளை பச்சையாக சாப்பிட்ணும். பச்சை பச்சையாக சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லது நடக்கும். அந்த வகையில் வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய்கள் நீங்கும். இப்போ நம்ம சமைச்சு சாப்பிட்றோம்ல, இது என்னன்னா, இது காலை உணவு அதோடு முடிஞ்சு போச்சு. இதன் பிறகு இடையில சும்மா தான் இருக்கிறோம். மாலை மதிய உணவு, அப்புறம் மதியம் ஒரு மணிக்கு, காலையில் ஒம்பது மணிக்கு ஒரு சாப்பாடு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நம்ம சும்மா தான் இருக்கிறோம், மூணு நாலு மணி நேரம். அதன் பிறகு ஒரு மணிக்கு சாப்பாடு, அதன் பிறகு இரவு தான் சாப்பாடு. இப்படி இடையில நம்ம சும்மா இருப்பதற்கு காரணம் இது. இந்த மாதிரி சும்மா இருக்கிறனால தான் தேவையில்லாத வேலை பார்க்குறோம். நீங்கள் அதுவே காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் நீங்கள் பச்சை பச்சையாக சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உப்பு சேர்க்காம சமைக்காமல் சாப்பிட்றீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் மத்தியானம் தான் சாப்பிட்ணுங்கிற அந்த வழக்கமே வராது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். வெண்டைக்காவை பச்சையாக சாப்பிடுங்க, கோவக்காய் பச்சையாக சாப்பிடுங்க. அப்படிங்கும்போது ஒரு வெண்டைக்காய் ரெண்டு மூணு வெண்டைக்காய் சாப்பிட்டோன்னே போதுங்கிற மாதிரி உணர்வு ஏற்படும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியாது. சோறு சாப்பிட்ற மாதிரி, இட்லி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு நாலு வெண்டைக்காய் சாப்பிடுவீங்க மிஞ்சி போனால், அப்புறம் ஒரு கேப்பு, அப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு நாலு கோவக்காய் சாப்பிட்ணுன்னு தோணும். ஏதாவது வேலை செய்வீங்க, திரும்பவும் பசிக்கும், நாலு கோவக்காய் சாப்பிடுன்னு தோணும். மொத்தமாக ஒரு இந்த டிஃபன் சாப்பிட்ற மாதிரி, லஞ்சு சாப்பிட்ற மாதிரி மொத்தமாக கா மொத்தமாக தேவையே தேவைக்கு மொத்தமாக நீங்கள் கோவக்காய் சாப்பிட முடியாது. கோவக்காயை வந்து வெண்டைக்காயை வந்து மொத்தமாக சாப்பிட முடியாது. ஒரு அது கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். அப்புறம் நாள் முழுதும் சாப்பிட வேண்டிய அவசியம் இந்த இயற்கை உணவுகளில் இருக்குது. அப்போ வேறு வேலைகள் சாப்பிட்றது தான் நமது வேலையாகவே இருக்குது. சாப்பாட்டு கடையில் நம்ம வாழ்க்கையும் பார்த்துக்கணும். நீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் உங்கள் குடும்பத்தோட கொஞ்சுறது, குழந்தைகளை பார்த்துக்கிறது, அம்மா கிட்ட பேசுகிறது, குடும்பத்தை பராமரிக்கிறது, வீட்டை சுத்தம் பண்ணுறது, விவசாயம் பார்க்குறது, இப்படி சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படிங்கிற கட்டாயத்தை எது உற்பத்தி ஏற்படுத்துதுன்னா இந்த இயற்கை உணவுகள் ஏற்படுத்துகிறது. காலையில் சாப்பிட்டாச்சுன்னா அத்தோட ஒரு மணிக்கு தான் இவர் கோவக்காய் சாப்பிடுவார். காலையில் வெண்டைக்காய் சாப்பிட்டாருப்பா, இப்போ அத்தோட ஒரு மணிக்கு தான், மதியம் ஒரு மணிக்கு தான் ஒரு தேங்காவோ அல்லது கோவக்காவோ சாப்பிடுவார். அப்புறம் சா நைட்டு தான் இவர் வந்து டே டின்னர், இப்போ லஞ்சு முடிஞ்சிருச்சு, அப்புறம் நைட்டு தான் இவர் என்ன பண்ணுவார், பீ பீர்க்கங்காய் அல்லது வெள்ளரிக்காய் அல்லது பூ பூசணிக்காய் அல்லது வாழைப்பழம் இந்த மாதிரி சாப்பிடுவார். இதுக்கு இடையில எதுவுமே சாப்பிட மாட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். இயற்கை உணவுகளை பொறுத்தளவில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பசிச்சா தான் முதல்ல இதை சாப்பிட முடியும். பசிக்காமலே இட்லி பூரியை சாப்பிட்றலாம், பிரியாணியை சாப்பிட்றலாம். பசிக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போ தான் சாப்பிட்டு வந்திருப்பீங்க, இருந்தாலும் பிரியாணியை திரும்பவும் சாப்பிடலாம். எங்கே கிடைக்காம போயிடுதான்னு சொல்லி சாப்பிடுவீங்க. ஆனால் இயற்கை உணவுகளை பொறுத்தளவில் பசிச்சா தான் சாப்பிட முடியும், சும்மாலாம் சாப்பிட முடியாது. அப்படி இருக்கும்போது பசிக்கணும்னா எப்படி பசிச்சுக்கிட்டு, பசித்தாலும் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். அப்படி இருக்கும்போது பசி எங்கேருந்து வரும்? நம்ம உடல் உழைக்கணும். உடல் உழைச்சாதான் நமக்கு பசி ஏற்படும். அப்போ பசிச்சா நீங்கள் ஒரு நாலு வெண்டைக்காய் சாப்பிடுவீங்க, அப்போ பசி அடங்கின மாதிரி இருக்கும். அப்போ திரும்பவும் பசிக்க வேண்டுமென்றால் திரும்பவும் உழைக்க வேண்டும்.
அப்போ அடிக்கடி சாப்பிட வேண்டியிருக்கு. அப்போ அடிக்கடி உழைக்க வேண்டும், அடிக்கடி சாப்பிட வேண்டும், அடிக்கடி பசிக்க வேண்டும். அது இந்த இயற்கை உணவில் இருக்குது. அடிக்கடி சாப்பிட வேண்டிய அவசியம் இந்த இயற்கை உணவில் இருக்குது. மொத்தமாக சேர்த்து மொத்தமாக நிறைய சாப்பிட முடியாது. மத்தியானம் சாப்பிட்டா அதோட நைட்டு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சாப்பிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். பசிச்சா தான் சாப்பிட முடியும். பசிக்கணும் அப்படின்னா உடல் உழைக்கணும். உடல் உழைச்சா தான் பசி எடுக்கும். பசி எடுத்தாலும் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். அப்போது கொஞ்சமாக அந்த பசி ஏற்படுவதற்கு ஏற்றாற் போன்று எளிய வேலைகளை செய்ய வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நாள் முழுதும் எளிமையான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ உங்களுக்கு பசிக்கும். பசிக்கும் போதெல்லாம் ஒரு நாலு வெண்டைக்காய், ஒரு தக்காளி பழம், ஒரு கொய்யா பழம், ஒரு மாம்பழம், ஒரு ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம், திராட்சை, வாழைப்பழம், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், கீரை, கொ கருவேப்பிலை கொத்த கருவேப்பிலை கொத்தமல்லி, மணத்தக்காளி கீரை, இப்படி பச்சை பச்சையாக அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பசி எடுக்கும் போதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். பசி எடுப்பதற்காக எளிமையான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி இந்த அப்போ உங்களால் வந்து வேறு வேலையும் ச செய்ய முடியாது. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இயற்கை உணவுகளை பொறுத்தளவில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அந்த இந்த மாதிரி வேறு வேலைகளே செய்ய முடியாது. சாப்பிட்றது தான் உங்களுடைய வேலை, வாழ்கிறது தான் உங்களுடைய வேலை. அப்படி தான் இருக்கணும். பிற உயிரினங்களை பாருங்கள், மாடு பாருங்கள், சாப்பிட்றது தான் அதோட வேலை. அதுபோல் ஒரு ஒரு குரங்கோ சரி, சாப்பிட்றது தான் அதோட வேலை. மானோ சரி, சாப்பிட்றது தான் அது வேலை. உணவை தேடுவது தான் அதோட வேலை. அப்படி தான் நாமளும் இருக்கணும். நாம் என்ன பண்ணுறோம், மொத்தமாக காலையிலே சாப்பிட்றோம், ஏழு எட்டு இட்லி சாப்பிட்றோம், அப்புறம் சும்மா தான் இருக்கிறோம். அப்போ தான் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறோம். இந்த வாகனங்கள், அப்புறம் கட்டிடங்கள், அப்புறம் போர், அபாயம், அணு ஆயுதங்கள், இந்த மாதிரி தேவையில்லை இந்த மாதிரி ஆபத்துகளை ஏற்படுத்துகிற வேலையை நம்ம செஞ்சிட்ருக்கோம். செஞ்சுக்கிட்டு ஆபத்துகளை நோக்கி போகிறோம். அப்போ சாப்பாடே நம்மளை கட்டுப்படுத்தணும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்ப்பா, நீ வேறு வேலையும் செய்ய, சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் வேறு வேலை செய்ய முடியாது. இப்போ நீங்கள் காலைல இட்லி சாப்பிட்றீங்க, அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் வந்து ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஒரு மெக்கானிக்காவோ ஒரு மளிகை கடை நடத்துகிறவரோ எந்த ஒரு தொழிலுமே செய்ய முடியாது. ஒரு ஓட்டுநராகவோ எந்த ஒரு தொழிலுமே சாப்பிட செய்ய முடியாது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒரு ஆடு மாடு போல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா நாள் முழுதும் இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு எதையாவது ஸ்வீட்டு ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது, பிற வேலைகளை செய்ய முடியாது. இப்போ பிற வேலைகளை நாம் செய்யணும் அப்படின்னா அப்போ அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக சாப்பிட்றாங்க. அப்புறம் மத்தியானம் சாப்பாடு, அப்புறம் நைட்டு சாப்பாடு, இந்த மாதிரி. அப்போ தே இந்த இடைப்பட்ட நேரத்தில் தேவையில்லாத வேலைகளை செய்கிறாங்க. அப்போ நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அதுதான் நமக்கு தீர்வு. இயற்கை உணவுகளை பொறுத்தவரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நாலு வெண்டைக்காய், நாலு அப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒரு கோவக்காய், அப்படி கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு வெள்ளரிக்காய், கொஞ்ச நேரம் கழித்து ஒரு வாழைப்பழம், இப்படி நாள் முழுதும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இயற்கை உணவில் இருக்குது. மொத்தமாக நிறைய சாப்பிட முடியாது. இந்த மாதிரி இயற்கை உணவு சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். பிற நம்ம தேவையில்லாத வேலைகளை நம்ம செய்ய மாட்டோம். மனிதர்கள் எளிமையாக வேறு இருப்பாங்க. இது எளிமையான ஆற்றலை தான் தரும். இந்த வெண்டைக்காய், கோவக்காய் இதெல்லாம் வந்து நமக்கு எளிமையான ஆற்றலை தான் தரும். மே ஒரு ஆபத்தான வேலைகளை செய்வதற்கான அந்த ஆர்வத்தை தராது. ஒரு கடினமான மூட்டை தூக்க முடியாது. வெள்ளரிக்காயோ வெண்டைக்காயோ சாப்பிட்டு உங்களால் ஒரு மூட்டையை தூக்க முடியாது. ஆனால் சோறு சாப்பிட்டு மூட்டையை தூக்குவீங்க, கடினமாக உழைப்பீங்க. எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் சோறு சாப்பிட்டு உங்களால் உழைக்க முடியும். அல்லது மாமிசம் சாப்பிட்டு உழைக்க முடியும். ஆனால் வெண்டைக்காய் கோவக்காயெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா எட்டு மணி எட்டு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பதினெட்டு மணி நேரம்லாம் உங்களால் உழைக்க முடியாது. ஆக நம்மளை வந்து கட்டுப்படுத்தணும். மனிதர்களை எளிமையானவர்களாக மாற்ற வேண்டும். அப்போ தான் இந்த வன்மையான வேலைகளை செய்ய மாட்டாங்க. எளிமையானவர்களாக மாற்ற வேண்டுமென்றால் எளிய உணவுகளை சாப்பிட வேண்டும். உணவில் தான் நமக்கு தீர்வு இருக்கிறது. இயற்கை உணவுகள் தான் நமக்கு தீர்வை தரும்.